ஜீவ ஊற்று அன்பின் கரம் மற்றும் SQM foundation வழங்கும் புகலிடம் கையளிக்கும் நிகழ்வு. SQM foundation ஸ்தாபகர் கமலநாதன் பாக்கியராசா அவர்களின் நிதி அனுசரணையுடன் ஜீவ ஊற்று அன்பின் கரம் நடாத்திய இந்த வீடு கையளிப்பு நிகழ்வானது மக்கள் மத்தியில் பெருத்த ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது.
நாங்கள் இன்று ஜீவ ஊற்று கரத்தினூடாக வவுனியா பெரியகுளம் பகுதியில் கனகராயங்குளம் நாங்கள் ஒரு நிரந்தர வீட்டினை இன்றைய தினம் உரிமையாளரிடம் கையளிக்க இருக்கின்றோம். இது ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினுடைய 128வது வீடு என்பதும், அத்தோடு இதற்குரிய நிதியுதவியை செய்த SQM ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர் பாக்கியராசா அண்ணனுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்து இந்த நிகழ்வினுடைய முதல் நிகழ்வாக நாங்கள் இந்த வீட்டினுடைய நாடாவை கட் பண்ணி இதை திறந்து வைக்கிறோம். நிதியுதவியை செய்த நிதியாளர் திரைக்கல்லை திரை நீக்கம் செய்தருமாறு எங்களுடைய இந்த வவுனியா மாவட்டத்தில் எங்களுடைய பணிகளை செய்திருக்கின்ற போதகரை அன்போடு ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக வழங்கப்படுகின்ற நிரந்தர வீடுகளில் SQM ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர் கமலநாதன் பாக்கியராசா அவர்கள் அதிகமான வீடுகளை எங்களுடைய நிறுவனத்தோடு இணைந்து இவ்வாறான வீடு இல்லாதவர்களுக்கு ஏராளமான வீடுகளையும் இன்னும் ஏராளமான உதவி திட்டங்கள், அதை விட கல்வி மற்றும் வாழ்வாதார உதவிகள், இவ்வாறு ஏராளமான உதவிகள் எங்களுக்காக இந்த பாக்கியராசன் செய்து வருகின்றார். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த வீட்டுக்கான நிதியுதவி செய்தமைக்காகவும் எங்கள் நிறுவனம் சார்பாகவும் இந்த பயனாளிகள் சார்பாகவும்
இந்த வீடு கல்லினாலும் மண்ணினாலும் மாத்திரம் கட்டப்பட்டதல்ல, உங்கள் ஒவ்வொருவருடைய அன்பினாலும் பிரயாசத்தினாலும் உருவானது. இவர்களைப் போல இன்னும் எத்தனையோ மனிதர்கள் வாழ்வதற்கு புகலிடமற்று, தங்குவதற்கு ஓர் நிழலற்று இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றனர். இவர்களுக்கெல்லாம் கரம் கொடுப்பதற்கும் புகலிடம் அமைத்துக் கொடுப்பதற்கும் ஜீவ ஊற்று அன்பின் கரங்களோடு உங்கள் கரங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள்.
அவ்வாறானவர்கள் எங்களோடு இணைந்து இவ்வாறானவர்களுக்கு உதவி செய்ய முடியும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய SQM foundation நிறுவனர் பாக்கியராசா அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய நிறுவனம் சார்பாகவும் இந்த பயனாளிகள் சார்பாகவும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக்
உங்களின் அன்பும் இந்த எளிய மனிதர்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றும் என்றால் நீங்களும் கடவுளரே.